Aaha Kalyanam serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சூர்யா மகாவை நினைச்சு ரொம்ப ரொம்பவே பயங்கரமாக ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டு கதறி அழுதுட்டு இருக்காங்க. அப்போ ஐஸ்வர்யா வராங்க, சூர்யா கிட்ட வராங்க. நீயும் வந்து திட்டுறது ஏதாவது குறைய இருந்தால் திட்டிட்டு போன்னு சொல்லிட்டு சூர்யா சொன்னதும், எனக்கு உங்கள் மேலே நம்பிக்கை இருக்கு, நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிறதுக்காக தான் இப்படி ஒரு பொய்யை சொல்லியிருக்கீங்க, நீங்கள் வந்து எப்படிப்பட்டவர்ன்றது எனக்கு நல்லா தெரியும். மக வேணும்னா கோச்சிட்டு இருக்கலாம், ஆனால் மக வந்து நிரந்தரமாக உங்களை விட்டு அவ போக மாட்டான், நீங்க நம்புங்க சூர்யான்னு சொல்லிட்டு இருக்காங்க. மகாவுக்கு என் மேல நம்பிக்கை இல்லையே, என்னுடைய காதலை அவகிட்ட சொல்லணுன்றதுக்காக தான் நான் எந்த அளவுக்கு வந்து அவ மேல அன்பா பாசமா உயிரா இருக்கேன், இந்த விஷயத்த அவகிட்ட சொல்லலான்னு போனா அதுக்குள்ளவே வந்து இப்படிப்பட்ட இன்சிடென்ட் எல்லாம் நடந்துருச்சு, ஆனா இப்போதைக்கு எதையுமே என்னால சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு சூர்யா வந்து சொல்றாங்க. உடனே ஐஸ்வர்யா சொல்றாங்க, இந்த குடும்பத்துல இருக்க யாரோ ஒருத்தர் தான் இந்த குழந்தைக்கு அப்பா, ஆனா அவன் மற்றவங்க யாரும் வந்து அசிங்கப்படக்கூடாது அவமானப்படக்கூடாதுன்றதுக்காக அந்த தப்பை உன்னுடைய தலையில நீ போட்டுட்டு இருக்க சூர்யா, இது என்ன எனக்கு தெரியாத நினைச்சிட்டு இருக்கியா, எல்லா விஷயமும் எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா சொல்றாங்க. உடனே சூர்யா ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. என்ன சொல்ற நீ, உனக்கு உண்மை தெரியுமா? ஆமா, எப்ப சொல்லணுமோ அப்ப சொல்றேன்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா சொல்றாங்க. இதை கேட்ட சூர்யா ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.